அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 22 ஒப்புரவு அறிதல் 216வது குறள். பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றார் செல்வம் நயனுடையான் கண் படின். உபகாரம் செய்பவனிடத்தில் செல்வம் சேருமானால் அது ஊரில் நடுவில் எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய மரம் பழம் பழுத்தாற் போல யாவருக்கும் பயன்படும். நல்ல மரம் ஊரின் நடுவில் இருந்தால் அது அனைவருக்கும் பயன் தரும். நயன் உடையான் என்றால் ஒப்புரவு நயப்புக்கு உடையவன் என்பது பொருள். ஊருணி என்பது முன்குறளில் அத்தியாவசியமான தேவையை பூர்த்தி செய்வான் என்று குறிப்பிட்டுவிட்டு இக்குறளில் சுவையான பழம் மரம் என்பது ஆடம்பர தேவைகளையும் நிறைவேற்றுவான் என்பது பொருள். சமூகத்தை ஊக்கப்படுத்த அது தேவை. திருவிழா, உற்சவம் போன்றவைகள் சமூக மக்கள் ஒன்று கூடி ஊக்கமாக செயல்பட உதவுகிறது. ஒப்புரவு செய்வான்கண் செல்வம் இருந்தால் அது அனைவருக்கும் பயன் தரும் என்று கூறி விளக்குகிறார். இக்குறளால் ஒப்புரவானிடம் உள்ள செல்வம் பொருள் பயன்படுமாறு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.